ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் 2025ஆம் ஆண்டிற்கான விவசாய மின் இணைப்பு குறித்த ஒரு முக்கியமான அறிவிப்பை தமிழக மின்சாரத்துறை அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இதன் மூலமாக யார் யாருக்கெல்லாம் இந்த வருடம் வந்து கனெக்ஷன் வழங்க போகிறாங்க அப்படிங்கிற டீட்டெயிலும் வெளியாக இருக்குது. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்கலாம். தமிழக அரசு விவசாயிகள் நலனுக்காக பல்வேறு விதமான நலத்திட்டங்களை வழங்கிட்டு வராங்க. அந்த வகையில் விவசாயிகளின் நீர்ப்பாசனத்திற்காக 24 மணி நேரமும் மும்முனை மின்சாரம் வழங்கிட்டு வராங்க. இந்த மின்சாரமானது விவசாயிகளுக்கு முற்றிலும் இலவச பிரிவு, சுயநிதி பிரிவு, தட்கல் பிரிவு, சிறப்பு பிரிவு மற்றும் ஒருங்கிணைந்த பண்ணையம் வாயிலாகவும் வழங்கிட்டு வராங்க. 2021ஆம் ஆண்டிலிருந்தே ஒவ்வொரு ஆண்டும் 50,000 புதிய கனெக்ஷன்கள் வழங்கப்பட்டு வருகிறது. ஸோ இந்த ஆண்டுக்கு வழங்க வேண்டிய கனெக்ஷன்களுக்கு பட்ஜெட்லேயே இதுக்கு நிதியும் ஒதுக்கியிருந்தாங்க. ஆனாலும் 4 மாதங்களுக்கு மேலே டிலே ஆன நிலையில் தற்போது உடனடியாக இந்த கனெக்ஷன்கள் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒவ்வொரு ஆண்டும் தமிழக மின்சாரத்துறைக்கு தமிழக அரசு 7,000 கோடி மானியம் அளித்தும் வருகிறது. உடனடியாக 2015க்கு முன்பு அப்ளை பண்ணவங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.